உடல் எரிச்சல், சிறுநீர் பாதையில் எரிச்சல், சிறுநீரகக்கல், தொப்பை குறையறதுக்கு அண்ட் கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் சால்வ் ஆகிறதுக்கு நிறைய விட்டமின்ஸ் அண்ட் நிறைய நீர்ச்சத்து இருக்கக்கூடிய காய் தான் இந்த வெள்ளரிக்காய். இதை வச்சு ஒரு சூப்பரான பச்சடி இல்லை கூட்டுன்னு கூட சொல்லலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிட்லாம் அண்ட் சாதத்துக்கு கூட பிசைஞ்சும் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome back to our channel Mrs Nanthupattan vlogs. வெள்ளரிக்காயில் உள்ள ஸ்கின் எல்லாமே நல்லா ரிமூவ் பண்ணிட்டு வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி நடுவில் இருக்கக்கூடிய அந்த சீடெல்லாம் ரிமூவ் பண்ணிவிடுங்க. இப்போ இதை வந்து குட்டி குட்டியாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது உடல் சூடு தணிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. சிறுநீர் பாதையில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னா அதை நல்லாவே க்யூர் பண்ணும். இதை ஒரு பேனில் சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளேயே இது நல்லா வெந்துடும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சு வேக விடுங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு அரை மூடி தேங்காய், ஒரு அரை ஸ்பூன் சீரகம், ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டளவு இஞ்சி, காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் நான் இன்றைக்கி 2 சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிடுங்கன்னா அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து திக் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய் வந்து கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வெந்துருச்சு. கொஞ்சமாக அதில் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை இது கூட சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் கூட்டு மாதிரி செய்கிறீங்க அப்படின்னா இந்த தண்ணி போதும். இல்லை கொஞ்சம் அதிகமாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்துக்கோங்க. இந்த தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்து இது வந்து நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிக்கும். ஸோ அதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட் எல்லாமே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இது வந்து நல்லா ஆறணும். ஸோ நல்லா ஆறுனதுக்கப்புறமா இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. புளிப்பில்லாத தயிராக பார்த்துக்கோங்க, ரொம்ப புளிப்பாக இருக்கக்கூடாது. ஸோ இந்த அரை கப் அளவு தயிர் சேர்த்து நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும் இல்லையா? அந்த தாளிப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த தாளிப்பு கொடுக்கறதுக்கு ஒரு சின்ன பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுந்து, வரமிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா தாளித்து இந்த பச்சடி கூட சேர்த்துக்கோங்க. இதை ஜஸ்ட் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சர்வ் பண்ண வேண்டியதான். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான வெள்ளரிக்காய் பச்சடி இல்லை கூட்டுன்னு கூட சொல்லலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. உடலில் இருக்கக்கூடிய சூடு தணிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் சிறுநீர் பாதையில் ஏதாவது நோய் தொற்று இருந்துச்சுனாலும் அதை வந்து சரி பண்ணும். இந்த சிறுநீர் குழாயில் ஏதாவது கல் அடைப்பு இருந்தது அப்படின்னா தயிரில் இந்த வெள்ளரி விதைகளை சேர்த்து குடிக்கும்போது அது ரொம்பவே நல்ல ரிசல்ட்ஸ் தரும். இதை வந்து வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. ட்ரை பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வெள்ளரிக்காவை நீங்கள் அரைச்சி பேஸ்ட் மாதிரி இல்லை அந்த ஜூஸ் மட்டும் செப்பரேட்டாக எடுத்து ஃபேஸ்க்கு கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பெஸ்ட்டு டோனர்னு சொல்லலாம். ஸ்கின் ரொம்ப சாஃப்ட் அண்ட் ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். And then is bye from உங்கள் Nanthupattan. See you, bye, take care.